எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்க கமல்ஜி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு அருமையான TEST BATCH பத்தி பார்க்க போறோம். அந்த TEST BATCH பேர் தான் வெற்றிக்கனி TEST BATCH. ஓகேங்களா? வெற்றிக்கனி குரூப் ஃபோர் TEST BATCH. இந்த TEST BATCH பார்த்தீங்கன்னா மார்ச் அஞ்சாம் தேதி ஆரம்பிச்சு மே இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நடக்கும். சரிங்களா? மார்ச், ஏப்ரல், மே ஒழுங்கா ஃபோக்கஸ் பண்ணி இந்த டூ மந்த்ஸ் கரெக்டாக இந்த டெஸ்ட் பேட்சை ஃபாலோ பண்ணீங்கன்னா இதுலேயே நீங்க குரூப் ஃபோரை மேக்ஸிமம் கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? டோட்டலாக பதினஞ்சு டெஸ்ட் நடக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் இரநூறு கொஸ்டின். சரிங்களா? அப்போ பதினஞ்சு இன்ட்டு இரநூறு எவ்வளோ? மூணாயிரம் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கையில் இருக்கும். சரிங்களா? இந்த TEST BATCH வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் நடக்கும், ஆஃப்லைன்லேயும் நடக்கும். ஆன்லைனில் ஜாயின் பண்ணுறவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, ஆஃப்லைனில் ஜாயின் பண்ணுறவங்களும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆன்லைனுக்கான ஃபீஸு தௌசண்ட் ருபீஸ் தான், ஆஃப்லைனுக்கான ஃபீஸு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சரிங்களா? ஸோ மொத்தம் இருபது டெஸ்ட் உங்களுக்கு சூப்பராக நடக்குங்க. நான் என்ன டெஸ்ட் ஷெடியூலுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். TEST BATCH பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற கமெண்ட்ல என் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகேவா? Thank you.